எல்லோருக்கும் ஸ்தோத்திர இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். உன் பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை, கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில பாதைகள் கடினமாக கஷ்டமாக இருக்கிறதே என்று சோர்ந்து போனாயோ, அதை தாண்ட இயேசு உங்களுக்கு கிருபை தருவார். ஹல்லேலூயா. அது தாண்ட முடியாது பாருங்க. சில நேரங்களில் கலங்கிருவோம், பயந்து போயிடுவோம், சோர்ந்து போயிடுவோம். இனி அவ்வளோதான், ஒரு விசுவாசம் இல்லாமல் போயிரும் பாருங்க, அவிசுவாசம் வந்துடும். அப்படி ஒரு கடினமான கஷ்டமான ஒரு நேரத்தை தள்ளப்படும் பொழுது தான் ஐயோ நம்ம கூட ஒன்று நொறுங்கி போயிடுவோம்னு சொல்லி என்ன செய்கிறோம், கலங்கி நிற்கிறோம். ஆனால் அதெல்லாம் தாண்டுறதுக்கு அவருக்கு என்ன செய்கிறாரு, உங்களுக்கு கிருபை தந்திருக்கிறாரு, இன்னும் கிருபை தரப்போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. யோசேப்புக்கு அந்த பாதை கடினமாக இருந்தது, கஷ்டமாக இருந்துச்சு. சொந்த சகோதரனை விற்று போட்டாங்க. ஒரு கடினமான பாதை, கைவிடப்பட்ட நிலைமை. இனி என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி புலம்புற நேரம், தள்ளப்பட்ட நேரம், ஒதுக்கப்பட்ட நேரம், மிதிக்கப்பட்ட நேரம். ஆமே, இனி எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடினமான பாதையில் யோசேப்பு தள்ளப்பட்டார். ஹல்லேலூயா. இனி உயிர் வாழ முடியுமா? இனி யார் கையில் போய் நான் வாழ முடியும்? சொந்த சகோதரர்களே இப்படி பண்ணிட்டாங்களே. மிகவும் கலங்கி அந்த நேரம். ஹல்லேலூயா. அவன் கலங்குறான், இவங்களுக்கு ஒரே ஆர்ப்பாட்டம். அவனை விற்று போ போட்டாச்சு, இருபது காசுக்கு விற்று போட்டுட்டாங்க, விற்று போட்டாச்சு. இனி சொப்பனை எப்படி அடங்கும்? இவங்களுக்கு ஒரே ஆட்டம், ஒரே சந்தோஷம், ஒரே ஆர்ப்பரிப்பு. ஹல்லேலூயா. அவனை விற்று போட்டாச்சு. ஹல்லேலூயா. இனி நமக்கு நல்லா நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி ஒரே கெம்பரிப்பு. ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கை பாருங்க, ஒரு பள்ளத்தில் உணர்ந்துட்டார், கலங்கி நின்றுருக்கார், தவிக்காரு, ஐயோ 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 என்ன நடக்கும்னு சொல்லி. நீ யோசித்து பாருங்களேன் யோசேப்புடைய வாழ்க்கையை. எல்லாரும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு மிதிக்கப்படுற நேரம் என்ன செய்ய முடியும்? அழுகிற தவிர வேறு வழி இராது பாருங்க. அழுதுருப்பார், புலம்பியிருப்பார். ஆனாலும் பாருங்க, அவருடைய கிருபை அவரை தாங்கிட்டான்.
கிருபையை ஊற்றிருக்காரு பாருங்க. வானத்துக்கு பூமி எவ்வளவு அவ்வளோ கிருபை. அந்த கிருபை இருந்ததுனால தான் அந்த பாடுகளை அவர் என்ன செஞ்சார்? தாங்கிறதுக்கு பலன் இருந்துச்சு, சகிக்கிறதுக்கு பலன் இருந்துச்சு, தாண்டி வருவதற்கு பலன் இருந்துச்சு. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஆமென் ஒரு சில பாதை கடினமாக நீ கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, நான் எப்படி நான் தாண்ட போகிறேன், இந்த பிரச்சனை எப்படி மேற்கொள்ள போகிறேன், இந்த வியாதின்னு எப்படி மேற்கொள்ள போகிறேன். ஆனால் கர்த்தர் கிருபை தருவார். நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அதுக்கு முடிவு உண்டு. என் வாழ்க்கையில் அப்படி தான் நினச்சேன். இவ்வளோ ஒரு கடினமான பாதையாக இருக்குது, இது எப்படி தான் நம்ம தாண்ட போகிறோம், எப்படி தான் நம்ம குடும்பம் நிற்கும்னு சொல்லி கதற நாட்கள்லாம் அவர் கிருபை எனக்கு அனுப்புனார். இன்னும் கிருபை அனுப்புகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கும் அந்த கிருபை தந்து கொண்டு இருக்க இன்னும் தரப்போகிறார். கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம ஆள தெரியாதையா, இயேசுவே என் மணவாளனே, என் இயேசுவே என் எஜமானனே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பை உயர்த்ததற்கு அல்லேலூயா கண்டிப்பாக என்ன செய்யணும்? விற்கப்படணும், சரக்கில் போகணும். அதுக்கப்புறம் தான் கர்த்தர் என்ன செய்ய அவர் உயர்த்துறாரு பாருங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரணும்னு சொன்னால் இந்த கஷ்டமான பாதைகளை கடந்து வந்து தான் நீங்கள் ஆகணும் பாருங்க. கடினமான பாதை தான், எழும்பி வருவோமாங்கிற ஒரு சந்தேகமான ஒரு பாதை தான். ஆனால் எழும்பி வந்துடுவீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், ஒரு கிருபை அனுப்புவார். அல்லேலூயா. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் மகனே, மகனே, கிருபை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்னு சொல்லி தருவார் பாருங்க. அந்த கிருபை உங்களை அப்படியே அந்த பாடுகளை போத்திர தாண்ட வைக்கும். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவே. ஐயா ஸ்தோஸ்திரம், ஏசையா ஸ்தோஸ்திரம். அல்லேலூயா. தாண்டறதுக்கு பலன் கொடுப்பார், தப்பிச்செல்ல வழி உண்டாக்குவார். யோசேப்பு கர்த்தர் என்ன செஞ்சார்? தாங்கிறதுக்கு பலன் கொடுத்தாரு, தப்பிச்செல்ல வழி கொடுத்தாரு. சபலதரி கதூரி கரவா. நேரத்தில் கர்த்தர் என்ன செஞ்சார்? யோசேப்பை உயர்த்தி காட்டினார். அந்த மாதிரிலாம் வந்து காலில் விழுந்தாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு கடினமான பாதையில் கடந்து வருகிற தேவ பிள்ளை கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. அதை தாண்டு கர்த்தர் கிருபை தருவா. மனுஷங்க அப்படி தான் இருப்பாங்க. உன் புத்தி தக்கன வந்துச்சு சொல்லுவாங்க, தூக்கி போட்டு தூக்கி போட்டு என்ன சொல்லி மிதிப்பாங்க, மிதிப்பாங்க பாருங்க. அல்ல இல்லை, மிதி மிதின்னு மிதிப்பாங்க. தீயன் தண்ணீரை கடந்து வந்தோம், மனிதரை தலையில் ஏறி நடந்து போக பண்ணிருமா, தலையில் ஏறி நடந்து போவாங்க. ஆனால் செழிப்பான இருந்து விட்டார் வசனம் சொல்லுது பாருங்க. இந்த நாட்களை கர்த்தர் உங்களுக்கு மேலே கிருபை வச்சிருக்கிறார், கிருபை தாங்கும்.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கிருபை பெரியது, அந்த கிருபை உங்களை தாங்கும். யோசேப்பு தாங்கின கிருபை, யோசேப்பு உயர்த்தின கிருபை, தாவீதுக்கு அல்ல இந்த கிருபை உங்களுக்கும் அந்த கிருபை அனுப்பி தூக்கி எடுப்பார். அலையில் தூக்கி எடுத்தீரே, பெரியவனாக்கி நீரே. அல்லேலூயா. குனிந்து தூக்கி நீரே. குனிந்து தூக்குற கிருபை பாருங்க. அல்லேலூயா. சாபத்திலும் பாவத்தில் கிடக்கும் பொழுது யாரும் தூக்கி எடுக்க மாட்டாங்க. இது வேணும், இதுக்கு மேலே வேணாம். ஆனால் கர்த்தர் தூக்கி எடுக்கிற தெய்வம், உயர்த்துகிற தகப்பன், பாவங்களை மன்னிக்கிற தேவன். சபலதாரிக்கு நிச்சயம் உங்களுக்கு முடிவு உண்டு பாருங்க. ஐயோ நான் மூழ்கி போயிருவோம், என் கூட மூழ்கி போயிருமோ, கலங்கி நிற்க தேவ நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ரிபகரவ சபலதரக தூர்விக்க நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சபலதரக தூர்விக்கிறப்பா ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவினாலே ஆகும்.
படங்களின் பெயர்களை எழுது.
சபலதரக்க தூர்விக்கிறப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதியில் கிருபை அனுப்புங்கப்பா, கடன் பிரச்சனையில் கிருபை அனுப்புங்கப்பா. என்னென்ன காரியத்தை அழுது கொண்டு அந்தந்த காரியத்தில் அந்த கடினமான அந்த கஷ்டமான அந்த பாதையில் கர்த்தர் இன்னும் கிருபை தருவார். வானத்துக்கு பூமி எவ்வளவு தருமோ அவ்வளவு கிருபை தருவார். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி செபிக்க வந்தாங்க. அக்கா என் கணவன் மரண படுக்க, வேலைக்கு போக முடியல, என்ன பண்ணுன்னு தெரியலன்னு சொல்லி உடனே ஆண்டவர்கிட்ட செபித்து என்னப்பாச்சு, கிருபை வேணும்னு கேளுமா. அல்ல இல்லை, கிருபை இறங்கிட்டா பாவம் மன்னிக்கப்படும். அந்த கிருபை வந்துட்டா ஆசீர்வாதம் சுகம் வந்துடும் பாருங்க. வானத்துக்கு பூமி எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை நான் அந்த பையன் மேலே ஊற்றுவேன், அவ கணவன் மேலே ஊற்றுவேன், அப்பொழுது வியாதி படுக்கை மாறும்னு சொன்னார். ஹல்லேலூயா. நான் செபித்தேன், அழுதேன். ஆண்டவரே இந்த மகன் நிமித்தம் வீட்டு ஒரு வருமானம் இல்லையே, மரண படுக்கை, படுத்த படுக்கை அந்த மகன் படுக்கிறார், இப்போ இருக்கிறாரே, இந்த குடும்பம் எப்படி வாழ முடியும்? நான் அதை அனுபவிச்சு வந்தபடினால எனக்கு தாங்க முடியல. செபித்தேன். ஹல்லேலூயா. கிருபை ஊற்றுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா. செபித்தோம். ரெண்டு நாள் மூணு நாள் தான் செபித்தேன் பாருங்க. அந்த மரண படுக்கை கர்த்தர் மாற்று கிருபை அனுப்புனார். அந்த மரணக்கட்டு உடைந்தது.
அந்த மகன் எழும்புனார். அதில் ஒரு வாரம் தான் பாருங்கள் வேலைக்கு போயிட்டார். அந்த அக்காளுக்கு ஒரே சந்தோஷம் மகளுக்கு. அல்ல இல்லை, என்னை கிருபை இல்லாமல் வாழ முடியாது பாருங்கள். இந்த க அந்த கிருபை உங்களை தாங்கும். அதில் அவர் ஏந்துவார், சுமப்பார், தப்பு வைப்பார். அந்த கிருபை உங்க மேலே இன்னைக்கு கத்த கத்தர் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்க அந்த கிருபையை. என் கிருபை உனக்கு போதும். அந்த கிருபை வந்தால் பாருங்க அதிசயம் நடக்கும். அந்த கிருபை இருக்க போய் தான் யோசேப்பு கத்துருவார். நேற்று வரைக்கும் சிற சிறைச்சால வஸ்திரம், இன்னைக்கு ராஜ வஸ்திரம் பாருங்க. அந்த கிருபை வந்துட்டா எந்த நேரம் உயர்வுனே சொல்ல முடியாது பாருங்க. அந்த கிருபை வந்துட்டா ஆமென், நல்ல லூயா. எல்லாரும் பார்க்கும் பொழுது ஐயோ நேற்று வரைக்கும் இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு இப்படி இருக்காங்களா, அதுதான் கிருபை. கிருபை உங்களை உயர்த்தும் பாருங்க. இன்னைக்கு இந்த பாடுகளை தாண்டுவதற்கு கர்த்தர் கிருபை தருவார். ஹல்லேலூயா. நீங்கள் தாண்டி வெளியே வந்துடுவீங்க. அந்த காலோட கிருபை உங்க மேலே அனுப்பிக்கிட்டே இருப்பார். இந்த வியாதியில் எழுப்பி வந்துருவீங்க. இந்த பிரச்சனை, இந்த கடன், இந்த உபத்திரவம், துன்பம், துயரம் சவால பாருங்க, எழுப்பி வந்துருங்க. கடினமான கஷ்டமான பாதைன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதங்க. அந்த கிருபை நீங்கள் கேளுங்க. ஹல்லேலூயா. நிச்சயமாக முடிவு உண்டு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அக்கினி இறங்கட்டும், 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 அக்கினி இறங்கட்டும். கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க. வானத்து பூமி எவ்வளோ கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க. உடைய கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, பெற்றோர் மேலே, வருமானத்தில், வாகனத்தில், வீட்டில், சிலிண்டரில், ஆமே வெளியாகிற பொருள்களில், ஆமே நம்ம பணத்தை பாதுகாப்பு அனுப்புங்கப்பா, அனுப்புங்கப்பா. குடும்பத்தார் மேலே கிருபையை அனுப்புங்கப்பா. என் கிருபை உனக்கு போதுன்னு சொன்னீங்களேப்பா. உடைய கிருபையை ஊட்டு, கிருபை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தியாக்குன்னு சொன்னீரே. இப்பொழுது கிருபையை அனுப்பும், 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 அனுப்பு. கிருபை, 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 தாழ்மையுள்ளவர் கிருபை. ஆமே உண்மையிலேக்கு கூடுமானது கிருபை, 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 கிருபை அனுப்பும். அந்த பாதை கடினமாக இருக்கு, கஷ்டமாக இருக்கு, சோர்ந்துட்டாங்கப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு உடைய கிருபை அனுப்பும், அனுப்பும், தாண்ட உதவி செய்யும். ஷவலவ தீக்கா தூர்விக்கரவா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. இந்த பாடல் போல எழும்பி வருவார்களாக. நம்ம இறங்கட்டும், மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும். பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி வேருடைய கண்ணிக்கு பாழாக்கு கொள்ளை தப்புவேன்னு சொன்னீரே. நீ வேருடைய கண்ணி கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக. சவலவ செத்தாவி கிரியைகள் இரவு நேரங்களில் பயப்படுத்துகிற அந்த செத்தாவி கிரி எரிவதாக. சவ மிருகங்களால் பயமுறுத்துகிற ஆவி எரிவதாக, எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். சபலதரக்க பூதி கருவா. தூக்கம் இல்லாம கஷ்டப்பட தூக்கத்தை குடுங்க இயேசுப்பா. வியாதி மறையட்டும் இயேசுவின், கேன்சர் கட்டி கரையட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபல ரிக்கரவா. மந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாரி சபல தரக்க தூர்விக்கரவா. அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. யாரும் பிள்ளைகளை ஒடுக்க கூடாதுப்பா. அந்த ஒடுக்குன ஒளிஞ்சு போவானாக. தேவனுக்காக எழுப்பி சொலிக்க வைப்பீராக.
குடும்பங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நன்றாக படிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. வேலை கிடைக்கட்டும் ஏசப்பா. அதிசயம் நட எக்ஸாம் எழுதி எழுதி அம்மை மிக சோர்ந்து போயிட்டாங்கப்பா. வர எக்ஸாம் நல்லா பாஸ் பண்ணி வேலை கிடைக்க உதவி செய்யும் இயேசுவே. அக்னி இறங்கட்டும் ஐயா. ஷபலபதி கதூரி கரபா. அக்கினி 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 வல்லமை வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. பயப்படாத, நான் துணைன்னு சொன்னீரே, நீங்கள் துணை நில்லுங்க இயேசுடைய. கிருபை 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 அனுப்பும். கிருபை மேலே கிருபை, கிருபை மேலே கிருபை, கிருபை மேலே கிருபை, கிருபை மேலே கிருபை ஊற்றுங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, தாழ்மை கொடுங்கப்பா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. கடினமான கஷ்டமான அந்த பாதையில் உங்களுடைய பிள்ளை கரம் பிடித்து நடத்திருங்கப்பா. தூக்கி எடுத்துருங்க டேடி, தூக்கி எடுங்க, ஆசீர்வதிங்க. வெட்கத்துக்கு இரட்டிப்பான பலனை கொடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு கிருபை அனுப்புங்கப்பா. கிருபை மேலே கிருபை அனுப்பி உடைய பிள்ளை நம்பிக்கை வீண் பெறாதபடி ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. காலதாமதம் வேண்டாம் சுவாமி. பாவங்களை சாபங்களை மன்னித்து அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. குழந்தை செல்வத்தை கொடுங்க இயேசப்பா. வல்லமை இறங்கட்டும். ரிபா லபா ரபா ஷபா லபா திக்கா தூர் வீக்கரபா ரிபா கரபா சந்தல திக்கா தூர் வீக்கரபா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சிலுவை நிழலில் அனுதினம் அடியால் சாய்ந்திலை பாரிடுவேன். ஆ ஆ சிலுவை. அமேன் அப்பா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி நன்றி நன்றி. வல்லம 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 இறங்கட்டு இறங்கட்டு இறங்கு. உன்னை தொடுவன் கண்மனை தொடுகிறான்னு சொன்னீங்கப்பா. நன்றிப்பா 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 நன்றி. அமேங்கப்பா. ஸ்தோத்திரம். சொப்பனங்களை பார்த்து பயந்து பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பயப்படுத்துகிற அந்த அல்ல அருவருப்பான சொப்பனங்கள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எரிஞ்சு போகட்டும் இயேசு. அருவருப்பான சொப்பனங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு போவதா. உபச்சார வேசித்தன் ஆவி, குடிகார ஆவி எல்லாம் குடும்பத்தில் வெளியேறி போகட்டும் என்று கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். நீதிபதி பேர் கனி கொடுக்கட்டும். நீவ சந்தி ஆஸ்வதிக்கப்படட்டும் ஏசப்பா. ஊழியர் பிள்ளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஆமே. ரெட்க வட்டிவான பலனை கொடுங்க ஏசப்பா. நன்றி நன்றி நன்றி. கிருபை மேலே கிருபை, கிருபை மேலே கிருபை அனுப்பும். இப்படி வருகைக்கு ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும். மாம்சமான யாவர் மேல் ஆவி ஊற்றி சொன்னீங்களே, ஊற்றும் ஊற்றும். சொப்பனங்கள் தரிசனங்களை பார்க்க ஊற்றும் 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 ஊற்றும். ஷபால தரக தூர் வீக்கரபா. அதிசயம் நடக்கட்டுப்பா. நீ அற்புதமானவர் அப்பா. நீ ஆலோசனை கத்திர வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.